இந்த வீடியோவில் நம்ம வந்து சுடுமண் கால எழுத்து பொறிப்புகள் பற்றி வந்து பார்க்கலாம். அதாவது சுடுமண் பொறிப்புகள் அப்படின்னா என்னன்றதை முதல்ல பார்க்கலாம். அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பொருள் தமக்கே உரிமையானது அப்படின்றத நாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது நமக்கு தான் சொந்தம். ஏன் அப்படின்னா இப்போ கப்பலில் பல பொருட்கள் எடுத்துகிட்டு போவாங்க, அதனுடைய ப்ராப்பர்ட்டி என்னுடைய தான் அப்படின்றதுக்காக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த எழுத்துக்கு சுடுமண் எழுத்து பொறிப்புகளால் பொறிக்கப்பட்டிருக்கும். அதுதான் அந்த சுடுமண் பொறிப்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுடுமண் கால எழுத்து பொறிப்புகள் தமிழ்நாட்டில் பரவலாக கிடைத்தது. அதில் குறிப்பிட்டு சில இடங்களை சொல்கிறாங்க. எது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அரிக்கமேடு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அரிக்கமேடு என்பது நமக்கு வந்து பாண்டிச்சேரி அல்லது புதுச்சேரி, அழகான்குளம் ராமநாதபுரம், அதனை தொடர்ந்து நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுமணல் மற்றும் கீழடியிலுமே கிடைச்சிருக்கு. சரிங்களா? அதே போல் இதே ராமநாதபுரத்தில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதான் அழகன்குளம் சொன்னோம் இல்லைங்களா, அங்கே கப்பலின் உருவம் பொறிக்கப்பட்ட சுடுமண் பொறிப்புகள் வந்து கிடைச்சிருக்கு. சரிங்களா? அதை தாண்டி நமக்கு வந்து இதற்கு தொடர்பான சான்றுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நம்ம வந்து எகிப்து நாட்டில் இருக்கக்கூடிய பெரனிகே அப்படின்றதுலையும், அதே போல குசேர் அல் காதிம் மற்றும் ஓமன் நாட்டில் இருக்கக்கூடிய கோரன் ரோரி போன்ற இடங்கள்லையும், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கோர் ரோரி அப்படின்ற இடத்துலையும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதற்கான சான்றுகள், அந்த சுடுமண் கால எழுத்து பொறிப்புகள் புறப்பட்ட சான்றுகள் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. சரிங்களா? ஸோ இதை தாண்டி நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இது தமிழ் பிராமி எழுத்துக்களால் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு.